Praise Lord. 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில், என் குமாரனாகிய சாலொமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, சங்கீதக்காரனும் இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவுமாக இருந்த தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலோமோனுக்கு சில ஆலோசனைகளை சொல்லுகின்ற பொழுது, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்திருக்க வேண்டும், அவரை சுத்த இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் அவருக்கு நீ சேவை செய்ய வேண்டும். கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறியக்கூடியவராக இருக்கிறார். நீ உண்மையோடும் உத்தமத்தோடும் உற்சாகத்தோடும் அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார் என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தாவீதினுடைய வாழ்விலே எவ்வளவோ போராட்டங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள், கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாம் இருந்த நாட்களிலும் காலங்களிலும் அவர் உண்மையோடு உத்தமத்தோடு கர்த்தருக்கு முன்பாக காணப்பட்டதினாலே எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் கர்த்தர் அவனை பாதுகாத்து விடுவித்து, ஆமென், ஹல்லேலூயா, அவனை பலப்படுத்தி அவனை தேசத்திலே ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே நிலை நிறுத்தினதை நாம் வேத வார்த்தைகள் மூலமாக பார்க்கிறோம். அப்படி இருந்த தாவீது தன்னுடைய வாழ்வின் ரகசியத்தை குறித்து, ஆமென், ஹல்லேலூயா, தான் கடந்து வந்த நாட்களிலே கர்த்தருக்கு முன்பாக அவர் எப்படியாக இருந்தார், அதனால் கர்த்தர் அவரோடு எப்படி இருந்தார் என்பதை குறித்து, ஆமென், ஹல்லேலூயா, தேவனுக்கு முன்பாக அவர் சுத்த இருதயத்தோடு உத்தமனாக, ஆமென், ஹல்லேலூயா, உற்சாகத்தோடு ஒவ்வொரு நாளும் அவரை தேடினார். ஆமென். இருதயத்திலே எந்த பொல்லாப்பான குணமும் எந்த தீமையான குணமும் காணப்படாமல் அவர் கர்த்தருக்கு முன்பாக சுத்த இருதயத்தோடு நடந்த பொழுது கர்த்தர் அவரை எல்லா யுத்தங்களிலும் எல்லா ஓட்டங்களிலும் ஜெயத்தை கொடுத்து அவரை ஆசீர்வதித்து தேசத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலே இருத்தினதை நாம் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அதை ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, தன்னுடைய மகனாகிய சாலோமோனுக்கு அவர் நல்ல ஆலோசனையாக சொல்லுவதை நாம் இந்த வேத வார்த்தை மூலமாக பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்விலே எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் எப்பொழுதுமே சுத்த இருதயத்தோடு உற்சாக மனதோடு கர்த்தருக்கு சேவை செய்ய வேண்டும். கர்த்தர் நம்மை நம்முடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அவர் எப்பொழுதுமே அறியக்கூடியவராகவே இருக்கிறார். நாம் சுத்த இருதயத்தோடு காணப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. எந்த பொல்லாப்போ எந்த தீமையோ நிறைந்த காரியங்கள் நம்முடைய இருதயத்திலே காணப்படாமல் நாம் உண்மையோடு உத்தமத்தோடு அவரை சேவிக்கின்ற பொழுது, ஆமென், அல்லேலூயா, தேவனுக்கு சேவைகளை செய்கின்ற பொழுது அவர் நமக்கு தென்படுவார். ஆமென், அல்லேலூயா. அவருக்கு நாம் உண்மையோடு உத்தமத்தோடு சேவை செய்து அவரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு தென்படுவார். மாறாக அவரை விட்டுவிட்டால் அவர் நம்மை என்றென்றைக்கும் கைவிடுவார் என்று வேதம் எச்சரிக்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே நாம் எப்பொழுதுமே தேவனுக்கு முன்பாக உண்மையோடு உத்தமத்தோடு இருப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் நீர் ஆசீர்வதித்து கொடுத்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவியானவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் உண்மையோடு உத்தமத்தோடு கர்த்தாவே உற்சாகத்தோடு உமக்கு சேவை செய்யும்படியான கிருபைகளை நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் ஆண்டவரே, இந்த நேரம் வரையிலும் உம்முடைய சிறகுகளின் கீழாக எங்களை மூடிமறைத்து கண்மணியை போல பாதுகாத்த மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. மறுபடியும் ஒரு விசையா இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.